தேர்தல் தேதி நெருங்குவதை முன்னிட்டு பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அதிமுக கூட்டணிக்கு வெற்றி அளிப்பதற்காக டெல்டா மாவட்ட மக்கள் தயாராகிவிட்டார்கள் என அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமாக வேட்பாளர் நடராஜனை ஆதரித்து மன்னார்குடியில் அமைச்சர் காமராஜ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அமைச்சர் காமராஜை தொண்டர்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இருசக்கர வாகனத்தில் பேரணியாக வந்த அதிமுக தொண்டர்கள் பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர். karur தொகுதியை பொறுத்தவரை தாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டதாக congress கட்சியின் karur நாடாளுமன்ற வேட்பாளர் jothimani தெரிவித்துள்ளார். கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், மத்தியில் அமையும் ராகுல்காந்தி அரசு விவசாயிகளின் நண்பனாக இருக்கும் என தெரிவித்தார். மேலும் karur இல் தாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டதாகவும் மக்களுக்கு என்ன திட்டங்களை செய்வது என்பது குறித்து பேசி வருவதாகவும் குறிப்பிட்டார். திருவாரூரில் திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை மக்களிடம் எடுத்துக் கூறி திமுக சட்டமன்ற வேட்பாளர் பூண்டி கலைவாணன் வாக்கு சேகரித்தார். திமுக சார்பில் திருவாரூர் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடும் பூண்டி கலைவாணன் நூறு நாள் வேலையில் ஈடுபட்டிருந்த மக்களிடம் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அவருடன் கூட்டணி கட்சி தொண்டர்களும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். namakkal நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் காளியப்பன் திறந்தவெளி ஜீப்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சங்ககிரியில் உள்ள புள்ளிப்பாளையம், பால்மடை உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க சென்ற அவரை ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.